Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தெய்வ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில இன்னைக்கு யோனாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நாலாவது வசனம். ஆண்டவர் சொல்லுகிறார், அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார். ஆமென். யோனாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எப்ப பார்த்தா எரிச்சலா இருக்கிறது உனக்கு நல்லா இருக்குதா? அழிஞ்சு போகிற மற்ற எல்லா காரியத்துக்காக நீ எரிச்சலா இருக்கலாமா? நான் சொன்னது உனக்கு அநேக ஜனங்களை மனம் திருப்ப வேண்டும் தான். இன்னைக்கு அநேக யோனாக்கள் இருக்கிறாங்க, தேவனால் அழைக்கப்பட்டவங்க. அந்த ஜனங்களை மனம் திரும்ப அழைத்து அனுப்பி இருக்கிறார். நீங்க போய் அந்த ஜனங்களை மனம் திரும்பும்படி நீங்க போதிக்காம இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, சொந்த இஷ்டத்துக்கு பேசிட்டு சொந்த சொந்தமா நினைக்கிற இடத்துக்கெல்லாம் போயிட்டு அப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. உங்களோட நினைவுல கொள்ளணும், யோனா நினிவேக்காக அழைத்தான். ஆனா அவன் தர்சீசுக்கு நோக்கி அவன் பயணம் இருந்தது. அதனாலதான் ஆண்டவர் மீன்களை ஆயத்தப்படுத்தி கடலை கொந்தளிக்க செய்து அவன் அங்கு அந்த மீன் வயிற்றிலே உட்கார வைத்து மனம் திரும்ப செய்து அவனுக்கு ஒரு வாய்ப்புகளை கர்த்தர் உருவாக்கினார். இன்னைக்கு அதே மாதிரி யோனா அதே போல இருக்கிற யோனாக்கள் எல்லாம் நமக்கு கர்த்தர் ஏதாவது வாய்ப்புகளை உருவாக்கி ஒரு மீனை உருவாக்குவார் அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லா காலகட்டங்கள் வேற. உங்களுக்காக புத்தி சொல்வதற்கும் ஞானமாக இருப்பதற்கும் அநேக யோனாக்கள் தீர்க்கதரிசிகள் பூமியில் இருக்கிற அவர் அவங்களை கொண்டு உங்களுக்கு போதிக்கப்படுகிறது. ஆனாலும் நீங்க மனம் திரும்பாவிட்டால் நிச்சயமா கர்த்தருடைய கோபம் உங்க மேல வரும். நீங்க அழிஞ்சு போகிற காரியத்துக்காக எப்பவும் எரிச்சலோடையே இருக்காதீங்க, அது நல்லதில்லை. நடக்கிறதெல்லாம் கர்த்தருடைய விருப்பத்தின்படி தான் நடக்குது. அதனால எப்பொழுதும் எச்சரிக்கையா இருந்து கர்த்தரோட சொன்ன ஊர்ல சொன்ன வேலையை கரெக்டா செய்ய மனதைரியம் உள்ளவர்களாய் இருங்க. அல்லேலூயா. தேவன் அதைத்தான் விரும்புகிறார். உங்கள் சொந்த சிந்தையோ சொந்த பேச்சுக்களோ சொந்த வாழ்க்கைக்கோ அல்ல, தேவராஜ்யத்தை கட்டுவதற்கு, தேவன் விருப்பப்படுகிற இடத்துக்கு போவதற்கு, விருப்பப்படுகிற ஜனங்களை மீட்பதற்கு தான் உங்களை யோனாக்களாக கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கு. தேவன் நல்லவருங்க. அவர் வார்த்தையில நடக்கும்போது வாழும்போது நம் ஊழியம் ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுக்கிறார். அஞ்ஞானிகளுக்கு தேவைப்படுகிறது உங்களுக்கு தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆனால் பொறுமையோடு காத்திருங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த யோனாவை போல திசை மாறி ஊர் மாறி போயிடாதீங்க. தேவன் சொன்ன இடத்துல சொன்ன அழைப்புல நிலைச்சு நின்றீங்கன்னா ஜெயம் எடுத்து நிச்சயமா நீங்கள் வாழ்த்திருப்பீர்கள். இந்த வேத சிந்தை உங்களுக்கு எல்லாம் பிரியமா இருக்குன்னு நம்புகிறேன். God bless you.